எனக்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சி என்பது கடந்த ஆண்டு முதல்வருடைய பிரதமர் வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் சகோதரர் வாசு அவர்களே இந்த நிகழ்வில் முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறியாளர் அணி இணை செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு சகோதரர் வெற்றி அழகன் அவர்களே இந்த நிகழ்வில் பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களே இந்த நிகழ்வில் பங்கேற்று எனக்கு பிறகு உரையாற்ற இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய இந்தியா கூட்டணியின் வெற்றியை தூத்துக்குடியில் தான் முதல் முறையாக எழுதுகிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு காலையில் விருப்ப மனுவை தாக்கல் செய்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் திரு மதிப்பிற்கும் உரிய சகோதரி கனிமொழி கருணாநிதி அவர்கள்

குறிப்பாக திராவிடர் எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்பது தெரியும் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி என்பது கோவிலும் தான் நம்மை காப்பாற்றும் என்று நம்பி செல்லக்கூடியவர்கள் ஆனால் கோவில் பூனைகளிடமிருந்து கோவிலையும் சிலைகளையும் இன்றைக்கு அறநிலையத்துறை அமைச்சர் தான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் செய்திருக்கிறார் செயல்பாபு என்று அழைக்கப்படக்கூடிய சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளரும் அறநிலையத்துறை அமைச்சருமான திரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு அனைவரின் சார்பிலும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் எதற்காக நன்றி அப்படின்னா முதல்வருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியை பற்றி எனக்கு முன்னால் மிக அருமையாக சகோதரர் பேசினாரு எல்லோருமே இந்த திருவிழாவை போல நடக்கிறது மாநாட்டை போல நடக்கிறது நம்முடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கிறோம் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் என்றெல்லாம் சொன்னார்கள் ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா நான் முதல் முறை புகழ வேண்டிய அவசியம் இல்லை இன்றைக்கு உலகமே அவரை புகழ்ந்து கொண்டிருக்கிறது நான் வாழ்த்துவதால் அவர் பெருமை அடைய போவது கிடையாது ஏற்கனவே அவர் இருக்கக்கூடிய பெருமைகளின் உச்சத்தை தொட்டிருக்கிறார் பின்பு எதற்காக இந்த பிறந்தநாள் என்று சொன்னால் தமிழர்கள் ஒவ்வொருவரும் நன்றியை தெரிவிக்கக்கூடிய நன்றி பெருவிழா தான் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழா பொதுவாக கேட்கிற முதல் கேள்வி என்னவா இருக்கும்னா அப்படி இருந்த தமிழ்நாட்டு முதல்வருக்கு பெருமை அப்படின்னு நீங்க நன்றி சொல்றீங்க மற்ற எல்லாம் சாதிக்காததை தமிழ்நாட்டின் முதல்வர் சாதித்து விட்டாரா எதற்காக இவ்வளவு புகழ்கிறீர்கள் என்று கேட்கலாம் ஏன் புகழ்றோம் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுல இந்த சின்ன பசங்க சின்ன பசங்க இல்லை பெரியவங்க வரை குளிர் குளிர்ஜோரம் வந்துருச்சு குளிர் காய்ச்சல் வந்துருச்சுன்னா அனுப்பிக்கிட்டே இருக்கும் ஒரு பயம் வந்துகிட்டே இருக்கும் இன்றைக்கு பாசிச மோடி தொடங்கி ஆரிய கூட்டத்திற்கு குளிர் ஜுரத்தை குளிர் காய்ச்சலை வரவேற்றிருக்கிறார் பயப்படுறாரு கொழம்புறாரு இப்போ நிறைய பேர் இங்க கிட்ட கேட்டாங்க வராது எப்பவாறு வரா வந்துட்டு இருந்தாரு முன்னாடி இப்போ வாரத்துக்கு ஒரு முறை டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி தமிழ்நாட்டுக்கு வராரு இது வந்துகிட்டே இருக்காருன்னா வரலாம் டெய்லி கூட அவர் வரலாம் டென்ட் போட்டு நந்தனம் பக்கத்துலேயே கூட தண்ணிக்கலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது ஆனா என்ன சிக்கல்னு கேட்டா அவர் ஆண்ட குஜராத்திலோ ராஜஸ்தானிலோ உத்தரப்பிரதேசத்திலேயோ மகாராஷ்டிராலேயோ வட இந்தியாவிலேயோ தமிழ்நாடு மாதிரி ஒரு செட்டப் அவர் பார்த்திருக்க மாட்டார் பாவம் அதனால எப்படியாவது வாரத்துக்கு ஒரு முறை நம்ம போய் தமிழ்நாட்டை விசிட் அடிச்சு வந்துருவோம் வராது ஆனால் ஒன்றை இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மூச்சுக்கு முன்னூறு தடவை தமிழ்நாட்டில் வந்து எதை எதையோ பேசுறீங்க திமுகவை திட்டுறீங்க திமுக அழைச்சிடுவேன் அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது நாளைக்கு நாள் மார்ச் ஆறாம் தேதி மார்ச் 6 என்ற தேவிக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால் சரியாக நான் முன்பே சொன்னது போல இந்தியா கூட்டணியுடைய வெற்றியை தூத்துக்குடியிலிருந்து தொடங்கி வைப்பதற்காக இன்றைக்கு காலையில் விருப்ப மனுவை தாக்கல் செய்து வருகை தண்டிருக்க கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொது செயலாளர் திரு மதிப்பிற்குரிய சகோதரி கனிமொழி கருணாநிதி அவர்களை உங்கள் அனைவரின் சார்பிலும் வரவேற்று அருமை தோழர்களே பிரதமர் வரக்கூடிய இடத்துல எல்லாம் வந்துட்டு திமுக அழிச்சுடுவேன் திமுக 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 குளிர் காய்ச்சல் வந்தவர் மாதிரி அனுப்பிட்டு அவருக்கு சொல்ல வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது நாளை தினம் மார்ச் ஆறு மார்ச் ஆறு அப்படிங்கிறது வரலாற்று சிறப்பு வாய்ந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முன்னேற்றக் கழகம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நம்ம பிரதமருக்கு அப்ப வயசு பதினேழு இருந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு வாக்குரிமையே இல்லாத காலகட்டத்தில் ஆட்சி அமைத்த கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம்

ஒரு பக்கம் இன்றைக்கு பாசிசம் அதனுடைய ஆக்டோபஸ் கரங்களை எந்த வகையிலெல்லாம் நீட்ட முடியுமோ நீட்டிகிட்டு இருக்குது இன்னொரு பக்கம் ஆளுநர் என்ற பெயரால் யாரோ ஒருத்தர் அனுப்பி மாநில ஆட்சியை அரசை செயல்பட விடாமல் தடுக்க வேண்டும் என்று துடித்துக்கொண்டிருக்கிறது இது எல்லாமே செயற்கை பேரிடர் இம்மெல்லாம் ஏற்படுத்துறது ஆனால் முதல்வர் அவர்கள் ஆட்சி அமைத்தபோது மிகப்பெரிய அளவில் இயற்கை பேரிடரான கொரோனா பெருந்தொற்று அதற்கு பிறகு சென்னை பெருவெள்ளம் அதற்கு பிறகு தொடர்ந்து தூத்துக்குடி கன்னியாகுமரி திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய இயற்கை பேரிடர்கள் தாண்டி ஒரு ரூபாய் நான் இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுப்பேன்னு ஒன்றிய அரசு சொல்லுகிறது உங்களுக்கு விடிய தர முடியாது எங்களுடைய மக்கள் கொத்து கொத்தாக மணித்துக் கொண்டிருக்கிறார்கள் வாழ்வாதாரம் போயிட்டு இருக்கு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடு எங்க தான் கேக்குறோம் நாங்க அமித்ஷா விட்டு பணத்தையும் மோடி விட்டு பணத்தையும் கேட்கல எங்கள் வரி பணத்தை எங்களுக்கு திரும்ப கொடுங்கன்னு கேட்டா அதையும் பிரதமர் கொடுக்கல பிஜேபி கொடுக்கல அதையெல்லாம் தாண்டி இதுவே அதிமுகவாக இருந்திருந்தால் கையை இழுத்திருப்பாரு எங்கிட்ட காசு இல்ல ஒன்றிய அரசு கொடுக்கல எங்ககிட்ட ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஆனால் இத்தனைக்கும் பிறக்கும் என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்த முதல்வர் நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் பட்ஜெட் வந்துச்சு இங்க இருக்கிறவங்க எல்லாம் திமுக இல்லாம யாராவது நின்றுட்டு இல்ல நாளைக்கு இதை காணொலி வாயிலாக பார்த்தா கொஞ்சம் மனசாட்சியோட உலமாற யோசிச்சு பார்க்கணும் அதிமுக ஆட்சியில் ஐயா எடப்பாடி அவருடைய ஆட்சியில் பட்ஜெட்னு ஒன்று வந்துடும் இல்லை பட்ஜெட்டில் நமக்கான என்ன வந்துச்சுன்னு பார்க்காம கூகுளில் தேடாம ஒரு பத்து திட்டங்களை அதிமுக காரங்களாலே சொல்ல முடியுமா சொல்ல முடியாது ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கிராமமாக இருந்தாலும் சரி நகரமாக இருந்தாலும் சரி எந்த மூலைக்கு நீங்கள் சென்று கேட்டாலும் அனைவரும் கண்ணை மூடிக்கொண்டு இந்த பட்ஜெட்டில் எங்களுக்கு முதல்வர் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறார் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை விரிவுபடுத்தி இருக்கிறார்கள் புதுமை பெண் திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள் அதையே என்னுடைய மகனுக்கு தமிழ் புதல்வன் திட்டமாக விரிவுபடுத்தி இருக்கிறார்கள் என்று தமிழ்நாட்டின் மூளை முடுக்கல் பட்ஜெட்டை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார் இத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப தமிழ்நாடு மகிழ்ச்சியா இருக்கா இல்லையா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா இல்லையா எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா நீங்க இதெல்லாம் செஞ்சீங்களே ஆனா முக்கியமான ஒரு வேலை இருக்கு அதை உங்க முதல்வர் செஞ்சாரா காலை உணவு தரேன்றீங்க இது என்ன பெரிய பிரமாதம் மகளிர் உரிமை தொகை தரேன்றீங்க இது என்ன பெரிய பிரமாதம் எங்களுக்கு வேண்டியது அது இல்லையே பிஜேபி தேவை அது கிடையாது ஆர் எஸ் அது கிடையாது எதை நீங்கள் செய்தீர்கள் அப்படின்னு கேட்பாங்க அவங்க கேட்கறது என்ன தெரியுமா முதல்வர் இவ்வளவு பெரிய என்னுடைய பிரதமர் இவ்வளவு பெரிய ராமர் கோவில கட்டினாரு தமிழ்நாட்டுல என்ன கட்டினீங்க இதான கேள்வி கேட்பாங்க நியாயமா நம்ம கிட்டே கேட்பாங்க அவர் ராமர் கோவில் கட்டியிருக்காரு நீங்க என்ன கட்டினீங்க இப்ப நம்ம சொல்ல வேண்டிய ஒரே பதில் என்னன்னா நீங்கள் ராமர் கோவிலை கட்டிவிட்டு ராமனை பாதுகாப்பாக வைத்து தமிழ்நாட்டில் ராமன் என்று பெயர் வைத்திருக்கவங்களையும் ராமசாமி பெயர் வச்சிருக்கோம் நடுவோட்டில் நிப்பாட்டியது ஒன்றிய பிஜேபி பிரதமர்

பெற்றவங்களுக்கு அந்த கவலை இன்னும் அதிகமா இருந்திருக்கும் நம்ம கவலைப்பட்டோம்னா வேலைக்கு போனா போயிடும் என்று பயந்த பெற்றோர்கள் இன்றைக்கு முக மலர்ச்சியோடு பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம பிள்ளைகளை பெற்றுக் கொடுத்தால் போதும் தமிழ்நாடு அரசு அந்த பிள்ளைகளை சோரூட்டி பார்த்துக் கொள்ளும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு என்ற திட்டத்தை பற்றி சொல்லுகிறார் ஒரு துப்புரவு தொழிலாளியுடைய மகன் ஒருத்தர் அவர் இன்னைக்கு என்னவா இருந்தாலும் கேட்டீங்கன்னா ஏஐ என்று சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு மற்றும் ரோபோட்டிக்ஸ் துறையில் சிஇஓவா இருக்காரு அந்த தொழில் நிறுவனத்தினுடைய சிஇஓ அவர் சொல்றாரு காலை உணவு திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டமும் இதை நான் ஒரு மிக

நிரம்பி வழிகிறது என்று இரக்கமற்றி எழுதினால் அது தினமலனுடைய ஆரிய பார்ப்பன பிஜேபி மாடல் இதெல்லாம் கொஞ்சமாக பொதுமக்கள் யோசிச்சு வேண்டாமா யாராவது ஒரு பத்திரிகையில அப்ப எந்த திமிழ் அவர்களை எழுத வைக்கிறது ஆட்சி அவர்கள் கையில் இருக்கின்ற திமிழ் தானே இத்தனை திமிருக்கும் மற்ற மாநிலங்கள் வட இந்திய மாநிலங்கள் ஏதாவது வகையில ஆட்சியை காப்பாத்திக்கிட்டா போதும்னு நினைச்சாங்க எல்லோருக்கும் ஏதோ ஒரு வகையில் பிஜேபி நெருக்கடியை கொடுத்துச்சு ஆனால் ஒரே ஒரு மாநிலம் தான் சொன்னிச்சு ஒரே ஒரு மாநில முதல்வர் தான் சொன்னாரு எனக்கு ஆட்சியை பற்றி கவலை கிடையாது பிஜேபியை எதிர்ப்பது எதிர்ப்பது தான் எங்களுடைய கொள்கை என்று சொன்ன ஒரே முதல்வர் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கனவு மாதிரி இருக்கும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடக்கக்கூடிய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு வரக்கூடிய வளர்ச்சிகள் எல்லாம் நமக்கு நினைத்து பார்த்தால் மிகப்பெரிய கனவு போல இருக்கும் அத்தனை கனவு திட்டங்களை தமிழ்நாட்டின் முதல்வர் கொண்டு வந்திருக்கிறார் சாதாரணமாக கொண்டு வரல நீங்க நினைக்கலாம் என் கூட படிச்ச பிள்ளைங்க எல்லாம் கூட சொல்லுவாங்க இன்றைக்கு வழக்கறிஞர் தான் இது என்ன ஒரு அரசருக்குன்னா மக்களுக்கு செய்யறதை நீங்க இவ்வளவு பாராட்டுவீங்களா அவங்க காசுலயா செய்வாங்க நான் உங்களுக்கு ஒரே கேள்வி தான் கேட்பேன் எந்த அரசும் அவங்க காசுல செய்யல உண்மைதான் ஏன் எடப்பாடி ஐயா கிட்டையும் அரசுடைய காசு இருந்திருக்கும்ல அவனுக்கு ஏன் செய்ய மனசு வரல அவருக்கு முன்னாடி இருந்தவங்க கிட்டையும் அரசாங்கத்துல காசு இருந்திருக்கும்ல அவங்களுக்கு எல்லாம் ஏன் செய்ய மனசு வரல ஆனா இப்போது அரசாங்கத்திடம் பணமே இல்லை என்று சொன்னாலும் நான் செய்வேன் என்று செய்வதுதான் இந்த திராவிடர் இயக்கமும் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் இந்த மண்ணுக்கு செய்த சாதனைகள்

முன்னாடி யாருமே இல்லனா கூட ஐயா உங்க ஓட்டு பிஜேபி தானையா ஆமா உங்க ஓட்டு பிரதமருக்கு தானையா ஆமா அப்ப நீங்க உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரணும் என்னமா நீ சீதா வந்து ஒரு அண்ணன் அண்ணன்ன்ற அப்படினு சொல்லி ஒரு நல்லா தெரிஞ்சுக்கணும் இன்றைக்கு அவர் பிஜேபில இருக்கலாம் ஐபிஎஸ் வேலைய விட்டுட்டு ஆர்மிக்கு வந்திருக்கலாம் எல்லாமே சரி ஆனால் அவரை ஐபிஎஸ் ஆக்கி அழகு பார்த்த இயக்கம் திராவிடர் இயக்கமும் முத்தமிழர்கள் கலைஞர் கொண்டு வந்த இடஒதுக்கீடு சார்ந்து இன்னும் சொல்ல போனா பார்ப்பனர் அல்லாத எங்க அண்ணாமலை தான் அவர் இருக்கிற இடம் வேணா வேலையா இருக்கலாம் இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு ஒன்றிய அமைச்சர் வந்து நமது குடும்பம் சொல்லுவேன் நீங்க மோடி குடும்பம் சொல்லணும்னா இப்ப அடுத்த நாள் எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு சரி நமது குடும்பம் மோடி குடும்பமா இருக்கட்டும் யாராவது இங்க இருக்க யாராவது ஒருத்தர் உங்க குடும்பத்துல இருக்கவங்க யாராவது தெருவுல நடந்து வரக்கூடாதுன்னு ஆணிகளை நிரப்பி சாலைகள் போமா யாராவது ஒருத்தர் கான்கிரீட்டை அமைச்சு அவர்களெல்லாம் வராமல் தடுப்பமா அதுல என்ன மணிப்பூர் அப்படின்றது இருக்கக்கூடிய உங்களால் எங்கள் பெண்கள் அங்கே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகப்பட்ட போது இரண்டு பேர் நிர்வாகப்படுத்தப்பட்டு அழைத்து வரப்பட்ட போது இழுத்து வரப்பட்ட போது இங்க இருக்கூடிய இந்தியாவின் பெண்கள் இரண்டு பேர் அவ்வளவு பெரிய கொடுமை அனுபவித்த போது நமது குடும்பத்தில் அவர்கள் ஒருவர் என்று நினைத்து மோடி ஒருபோதும் தமிழ்நாட்டு பெண்களுடைய குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கவே முடியாது என்பதை நாம் உறங்க சொல்ல வேண்டும் என்னென்னா என்னுடைய சொந்தங்களாம் சொந்தங்களை நல்லூற்றுமா சொந்தங்கள் இப்படிதான் படிக்காதுன்னு சொல்லி மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு எல்லாம் கொடுத்து இருந்து இங்க உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு அடுத்த வருஷம் கேட்டிங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் நடக்கும் ஏதாவது சொந்த தன்னுடைய பிள்ளை பெயில் ஆகி மண்பாட்டம் செய்ய போனோம் சொந்த பிள்ளை ஃபெயிலாகி ஆகி எலக்ட்ரிக்கல் வேலை கத்துக்க போனோம் சொந்த பிள்ளை பெயில் ஆகிட்டு மரம் வேலை கத்துக்க போனோம் சொந்த பிள்ளை ஃபெயிலாகி ஆகி விஸ்வகர்மா யோஜனால செருப்பு தைக்க போனோம் நினைப்பாங்களா ஆனால் இந்த பிரதமர் மோடி நினைக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு நாம் சொந்தங்கள் கிடையாது உண்மையாகவே பிரதமர் யார் சொந்தக்காரவங்க ரெண்டே பேர் தான் இங்க வந்த உடனே சகோதரி கேயர் அவர்கள் எனக்கு ஒரு புத்தகம் கொடுத்தாங்க புகழ்பெற்ற எழுத்தாளர் அருந்ததி ராய் அவர்கள் எழுதிய புத்தகம் அருந்ததி ராய் ரொம்ப அழகா சொன்னாங்க இந்தியாவில் ரெண்டு தான் நடக்குது இரண்டு குஜராத்திகள் இந்தியாவை விற்று கொண்டிருக்கிறார்கள் இரண்டு குஜராத்திகள் இந்தியாவை வாங்கி கொண்டிருக்கிறார்கள் யார் ரெண்டு பேர் விற்கிறார் அமித்ஷாவும் மோடி குஜராத்தை வித்துக்கிட்டு இருக்காங்க அம்பானி அதானி என்ற ரெண்டு இந்தியாவை வாங்கிட்டு இருக்காங்க அம்பானியும் அதானியும் தான் மோடியின் சொந்தங்களை தவிர தமிழ்நாட்டு மக்களோ இந்தியாவின் மக்களோ மோடியின் சொந்தக்காரர்களாக ஒருபோதும் இருக்க முடியாது அருமை தோழர்களே இவ்வளவு தூரம் நம்ம பேசணும் முதல்வருடைய பிறந்த நாளாவே நீங்க தேர்தல் பிரச்சாரம் பேசிட்டு இருக்கீங்க நினைக்கிறோம் எங்களுடைய கழகத்தின் தலைவர் ஆசிரியர் அவர்கள் சொன்னாரு அவருடைய பிறந்த நாள் செய்திகள் முதல்வரை பற்றி பாராட்டுகிற போது முதல்வர் அவர்களே நீங்கள் ஒப்பற்ற முதல்வராக இருக்கிறீர்கள் ரொம்ப ஆழமா கேட்கணும் நீங்க ஒப்பற்ற முதல்வராக இருக்கிறீர்கள் உங்களுக்கு நாங்கள் நிறைய பிறந்த நாள் பரிசுகளை தரலாம் ஆனால் உங்களுக்கு நாங்கள் தரக்கூடிய மிகச்சிறந்த பிறந்த நாள் பரிசு எதுவாக இருக்கும் என்று சொன்னால் இந்தியா கூட்டணியை வெற்றி அடைய செய்து முத்தமிழ்

பேங்க்ல நம்ம தெரியுமா உங்க பிள்ளைங்க அரசு கல்லூரியில படிக்கிறாங்க நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தா பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய பெண்ணாக இருந்தா நம்முடைய வீட்டிற்கு நமக்கே தெரியாமல் மாதம் மாதம் நாலாயிரம் ரூபாய் வந்துட்டு இருக்கு இவ்வளவு தரக்கூடிய முதல் நிலை பாசிசத்தை எதிர்த்து நின்று நம்முடைய பிள்ளைகளை மாணவர்களை இளைஞர்களை கண்ணில் இமையை காப்பது போல காத்து நிற்கக்கூடிய முதல்வர் முதல்வருக்கு நாம் என்ன பிறந்த நாள் பரிசை தர முடியும் இதுவரைக்கும் எத்தனையோ முதல்வர்கள் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறார்கள் இந்தியாவில் எத்தனையோ முதலமைச்சர்கள் இன்றைக்கு ஆனால் இவர்களுக்கெல்லாம் தோளாக தாய் உள்ளம் முதல்வருக்கு ஒரு தோணுச்சு எங்களுக்கு உண்மையாகவே அதிசயமா இருந்துச்சு பெண்களுக்கு செய்தாலும் சரி இவருக்கு முன்னும் தலைவர் செய்திருக்கிறார் நிறைய முதல்வர்கள் செய்திருக்கலாம் இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு நிறைய பேர் செஞ்சிருக்காங்க கலைஞர் கொண்டு வந்த முதல் தலைமுறை பட்டதாரி திட்டத்தில் படி முடியாது ஆனால் ஒருபடி மேல போய் முதல்வர் என்ன செய்தார் சொன்னா மாற்று பாலினத்தவர் கல்லூரிக்கு சென்றால் உயர்கல்வி படிக்க சென்றால் அவருடைய கல்வி செலவை நாங்கள் அரசு ஏற்றுக்கொள்ளும் என்று மிகப்பெரிய தாய் உள்ளத்தோடு தொண்டுள்ளத்தோடு முதல்வர் அறிவித்திருக்கிறார் இவ்வளவு செய்யக்கூடிய முதலமைச்சருக்கு நாம் என்ன பிறந்த நாள் பரிசு தர இருக்கும் வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்

ஆனால் இங்கு இருக்கக்கூடிய திராவிட மாணவர் தமிழ்நாடு அரசும் படிப்பாளிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது உங்கள் பிள்ளைகள் பயங்கரவாதிகள் ஆக வேண்டுமா அல்லது படிப்பாளிகள் ஆக வேண்டுமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அது பாரணமாக இல்லாமல் திராவிட இந்தியாவாக மாற வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய வெற்றி முகத்தை தான் தொடங்க வேண்டும் அதுதான் முதலமைச்சருக்கு நாம் கொடுக்கக்கூடிய பிறந்த நாள் பரிசாக இருக்க முடியும் இது அவரே கேட்ட பரிசு அவருடைய பிறந்தநாள் செய்தி அவரே கேட்ட பரிசு எப்படியாவது இந்தியா கூட்டணியை நாம் ஜெயிக்க வைக்க வேண்டும் இந்தியா கூட்டணியுடைய வெற்றி என்பது பிறந்தநாள் பரிசு மட்டும் உங்கள் வீட்டு இளைஞர்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் அரசியல் முகமாக இருக்கக்கூடிய சங்கப் கூட்டத்தில் அரசியல் முகமாக இருக்கக்கூடிய எனக்கு சொந்தங்களெல்லாம் நீங்கள் தான் என்று ஏமாற்றக்கூடிய ஏமாற்று பேர